கிறிஸ்தவ தேவாலய திருப்பலி நேரம் அது. பன்னீர் தீர்த்த சொம்பை பார்த்தான் பன்னீர். தீர்த்தத்தை அது தெளிக்கும் விதத்தையும் பார்த்தான். பார்த்து அதிசயித்து போனான் பன்னீர்செல்வம். உண்மை ஒன்றை அந்த சொம்பு அவனுக்கு சொன்னதாக நம்பினான். தெளிக்கப்படுபவர்களை விட தெளிப்பவர்கள் மேல் அதிகம் விழுந்து நான் ஆசீர் அளிக்கிறேன். இதை கேட்ட பிறகு தீர்த்தம் தெளிப்பவனாகவே தீர்த்தம் தெளிக்கும் குருவானவராகவே உருவாக ஆசைப்படலானான் அந்த பன்னீர்செல்வம். நல்லா இருக்குல்ல? திரும்ப சொல்லட்டா? கிறிஸ்தவ தேவாலய திருப்பலி நேரத்தில் பன்னீர் தீர்த்த சொம்பை பார்த்தான் பன்னீர். தீர்த்தத்தை அது தெளிக்கும் விதத்தையும் பார்த்தான். பார்த்து அதிசயித்து போனான். உண்மை ஒன்றை அந்த சொம்பு அவனுக்கு சொன்னதாக நம்பினான். தெளிக்கப்படுபவர்களை விட தெளிப்பவர்கள் மேல்தான் அது அதிகம் விழுந்து ஆசீர் தருகிறது. இதை கேட்ட பிறகு தீர்த்தம் தெளிப்பவனாகவே தீர்த்தம் தெளிக்கும் குருவானவராகவே உருவாக ஆசைப்படலானான் அந்த பன்னீர்செல்வம். தகுதியான ஆசீர் தகுதியுள்ள ஆசானிடமிருந்தே வர முடியும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. அது என்னென்ன பதினாறு? இதோ பட்டியல். புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள். இதெல்லாம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டி உன்னை வாழ்த்துவது. நல்லது செய்ய நீ நடந்து போக பாதையே இல்லை என்று ஏங்காதே. நீ நடந்தால் அதுவே பாதைதான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி.